அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரட்சகன் வகுப்புகளை ஜிகே கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சிஜிடிக்கு பயனுள்ள வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முப்படை பயிற்சி மையம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக்ஸும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. ஸோ புக்ஸுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிங்காக கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தமிழ் மீடியம் வேண்டும் அப்படின்னாலும் தமிழ் மீடியத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் வேண்டும் அப்படின்னாலும் ஸோ இங்கிலீஷ் மீடியத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடிக்கு பயனுள்ள வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் எல்லை வீரன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC GD எக்ஸாமுக்காகவே பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ரட்சகன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்பான்ஸோடு போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே கிளாஸஸ் பார்ப்போம். ஆல்ரெடி ஜிகே கிளாஸ் 1 பார்த்துட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கிளாஸஸ் வந்து 2 பார்க்க போறீங்க. ஓகேங்களா? கிளாஸஸ்னா ஜிகேல ரெண்டாவது கிளாஸ். ஸோ ஃபர்ஸ்ட் 25 கொஸ்டின் பார்த்துட்டோம். இன்னைக்கு 25 கொஸ்டின் பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Alarmel Valli is a dash dancer. Alarmel Valli dash நடன கலைஞர் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அலர்மேல் வள்ளி. ஓகேங்களா? ஸோ அலர்மேல் வள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவர்கள். ஓகே, ஸோ ரிப்பீட்டடாக வந்து கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. யாரை பார்த்தீங்கன்னா வந்து அலர்மேல் வள்ளியை பற்றி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த லெவலில் கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி இவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன, ருக்மணி தேவி அருண்டேல் அப்படின்றவங்க வந்து 1950களில் பரதநாட்டியத்தை பிரபலமடைய செஞ்சாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1900க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதாவது 1990களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பரதநாட்டியத்தை பிரபலப்படுத்தினாங்க. அதற்காக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கீத நாடகி அகாடமி அவார்டு எந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா வந்து 2001ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த சங்கீத நாடக அகாடமி அவார்டு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1952ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. டான்ஸ், மியூசிக், டிராமா இதுல வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத நாடக அகாடமி அவார்டு. ஓகேங்களா? எப்படி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது பாரத ரத்னாவோ, அந்த மாதிரி டான்ஸ், மியூசிக், டிராமால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தான் எதுனா சங்கீத நாடக அகாடமி அவார்டு. ஸோ அந்த விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2001ல வாங்கியிருக்காங்க. அப்போ அலர்மேல் வள்ளி எதனுடன் தொடர்புடையவர்கள்? பரதநாட்டியம். பரதநாட்டியம் எந்த ஸ்டேட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடுடன் தொடர்புடையது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது question, which of the following is a famous folk dance of Rajasthan? பின்வருவனவற்றில் ராஜஸ்தானின் பிரபலமான நாட்டுப்புற நடனம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்பேலியா அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுடைய ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு நாட்டுப்புற நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குலேபா சபேரா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதை அந்த கல்பேலியா டான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் வந்து பார்த்தீங்கன்னா 2016ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஓகேங்களா? யாரு? கல்பேலியா சஃபாரா அப்படின்றவங்க. ஸோ குலாபா சஃபேரா அப்படின்றவங்க கல்பேலியா டான்ஸை உலக அளவில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க. அப்போ கல்பேலியா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானுடன் தொடர்புடையது. அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. நெக்ஸ்ட் மூணாவது, D Gukesh was awarded player of the year award in March 2023. He plays which sport? D Gukesh so March 2023 ஆண்டின் சிறந்த வீரர் விருது பெற்றார். ஓகேங்களா? அவர் எந்த விளையாட்டை விளையாடுகிறார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஸ் ஒலிம்பியாட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரக்யானந்தா கலக்கினாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு இணையாகனே சொல்லலாம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி குகேஷ். ஓகேங்களா? இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செஸ் பிளேயர். இவர் எந்த ஸ்டேட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை தான் சார்ந்தவர். குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா வந்து சென்னையை சார்ந்தவர். இவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 2023க்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து so player of the year award வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இவர் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செஸ் விளையாட்டுடன் தொடர்புடையவர், சதுரங்கம் அதனுடன் தொடர்புடையவர் தான் யாருன்னா வந்து ஸோ டி குகேஷ். அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் நாலாவது, the Lambadi dance is a folk dance form of the dash tribe and originated in Andhra Pradesh. ஓகேங்களா? ஸோ ஆந்திர பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பழங்குடியினரால் ஆடப்படுகின்ற மிகப்பெரிய இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லம்பாடி டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெரும்பாலான பழங்குடியினர் ஆடப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லம்பாடி டான்ஸ். அது எந்த பழங்குடியினர் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாஞ்சிரா அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது, Which university won the first place in the third Khelo India University Game? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸ் அப்படின்றது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 2018ல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதனுடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வடிவில் நடக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா யூத் கேம்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸ் ஒன்று நடக்குது. அதே மாதிரி கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம்ஸ் ஒன்று நடக்குது. ஓகேங்களா? இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸில் திறமையாக நல்லா வளர்ந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணி ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலையும் ஒலிம்பிக் லெவலையும் கொண்டு போகிறது தான் இந்த கேலோ இந்தியா கேம்ஸ் உடைய யூத் கேம்ஸ் உடைய முக்கிய குறிக்கோள். ஓகேங்களா? ஸோ அதில் இந்த கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2023ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து first Khelo India university game எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020ல நடந்தது. ஓகேங்களா? கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் 2018ல நடந்தது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம்ஸ் எப்போ நடந்ததுன்னா 2020. இந்த வருஷம் மூணாவது வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்காங்க. ஸோ அதில் யார் ஓவரால் வின்னர்னு கேட்டிருக்காங்க. யார் வின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பஞ்சாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. So ministry of youth and sports அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுராக் தாகூர் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் இந்த பஞ்சாப் யூனிவர்சிட்டிக்கு என்ன பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ப்ரைஸ் வந்து கொடுத்தாரு. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே.
நெக்ஸ்ட் ஆறாவது, Who is a renowned Kathak dancer, student of Pandit Birju Maharaj and also served as an officer with Indian Audit and Account Service? ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ கதக் டான்ஸோட தொடர்புடையவர்கள் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, ஆப்ஷனே பாருங்க, சோனால் மான்சிங் பரதநாட்டியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசுடன் தொடர்புடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோனால் மான்சிங். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பத்ம சுப்பிரமணியன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரதநாட்டியமுடன் தொடர்புடையவர்கள். ஸோ இங்க கதக்குடன் தொடர்புடையவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோவானா நாராயண். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானவங்க. ஓகேங்களா? இந்த பிர்ஜு மகாராஜ் அப்படின்றவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதக்குடன் தொடர்புடையவர். கதக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஸ்டேட்டுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசத்துக்கானது. ஓகேங்களா? கதக் அப்படின்றது ஸ்டோரி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டான்ஸ் விளையாடுறாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 8 கிளாசிக்கல் டான்ஸ்ல ஒரு கிளாசிக்கல் டான்ஸ். ஸோ அதை கதக்குடன் தொடர்புடைய ஒரு சோவானா நாராயண். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கீத் நாடக அகாடமி அவார்டு வந்து எந்த வருஷம் வாங்கியிருப்பாங்கன்னா 1999 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பா சோனா நாராயண் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சோவானா நாராயண். நெக்ஸ்ட் ஏழாவது, which of the following states was the first Janjatiya Khel Mahotsav held? Okay, பின்வரும் எந்த மாநிலத்தில் முதல் ஜன்ஜாத்திய கேல் மகோத்சவ் நடைபெற்றது? ஜன்ஜாத்திய கேல் மகோத்சவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸை வளர்க்கறதுக்காக வந்து வச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்ச்சரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்றதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஜன்ஜாத்தியா கேல் மகோத்சவம் வந்து நடந்தது. இது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஒடிசால 2023 இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா நடத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ ஒடிசா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தாங்க. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, the classical dance style of Bharatanatyam belongs to the state of dash. Bharatanatyam பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு. ஸோ இதை அசாமுடன் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்ரியா அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அசாமுடன் தொடர்புடையது. கர்நாடகா, ராஜஸ்தான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் டான்ஸ் மட்டும் தான் இருக்கு. So folk dance, classical dance கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது. ஸோ ஒன்பதாவது பாருங்க, in 1951 the first Asian Games was held in which city? 1953ஆம் ஆண்டு முதல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எந்த நகரத்தில் நடைபெற்றது? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஏஷியன் கேம்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். ஆசிய கண்டத்தில் மட்டும் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கேம்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து 1951ல இந்தியாவில தான் நடந்திருக்கும். செகண்ட் டைமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் டைம் இந்தியாவில் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1982ல வந்து நடந்திருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் எந்த 1951ல எந்த நாட்டில் நடக்குதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுடெல்லியில தான் நடந்தது. ஓகேங்களா? அதே மாதிரி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2023லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைனால நடந்தது, ஹோங்ஸூல நடந்தது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் எந்த கண்ட்ரி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஓகே, அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி.
நெக்ஸ்ட் 10வது, the word Kathak is derived from which of the following words? Kathak என்ற சொல் பின்வரும் எந்த வார்த்தைகளிலிருந்து வந்தது? ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் எட்டுன்னு சொல்லிட்டேன். அதில் கதக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டை சார்ந்தது அப்படின்னா வந்து உத்தரப்பிரதேஷ். அப்போ அந்த கதக்குக்கு மீனிங் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கதக் அப்படின்னா வந்து கதை சொல்லுதல். ஓகேங்களா? ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஓகேங்களா? நடனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக முக்கியமான ஒரு ஸ்டோரி, மக்களுக்கு பயனுள்ள ஸ்டோரிகள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 10வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, கதை. நெக்ஸ்ட் 11வது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ 11வது, இந்த performance of dash dance on one side Rasa dances are performed. Rasa dance, ஓகேங்களா? Rasa dances are performed by women, whereas on the opposite side instrumentalists play the plung cholams under the Karatala. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த டான்ஸ்ல வாசிக்கிறாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த டான்ஸ் இது குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிப்புரி தான் குறிக்குது. ஓகேங்களா? ஸோ மணிப்புரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸ். அது எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர்ல ஆடுறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண்கள் ஒரு பக்கம் ராசா நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ஸும் அதே மாதிரி கிரிம்பிள்ஸும் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா வந்து வாச்சிட்டு இருப்பாங்க. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்புரி. மணிப்பூர் எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர்ல ஆடுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது, in which year was the first Khelo India Winter Games held? ஓகேங்களா? So Khelo India Youth Games எந்த வருஷம் ஸ்டார்ட் ஆச்சு? 2018. ஓகேங்களா? அந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் முன்னாள் பெயர், பழைய பேர் என்ன? கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம் எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2020. அதே மாதிரி கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸும் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2020ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? அப்போ Khelo India Youth Games first time அப்படின்னா 2018, Khelo India University Games, Khelo India Youth Games ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா sorry Khelo India Winter Games ரெண்டுமே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2020 தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதற்கு எங்க first Khelo India Winter Games எப்போ நடந்ததுன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்போ நடந்ததுன்னா 2020. ஓகேங்களா? இந்த வருஷம் கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸ் நடந்ததுன்னா கண்டிப்பா நடந்தது. ஓகேங்களா? எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர்ல குல்மார்க் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர்ல தான் வந்தாங்க. ஓகே, அப்ப நடத்தினவங்களும் ஜம்மு காஷ்மீர் தான். ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தவங்களும் யார் தான்னா ஜம்மு காஷ்மீர். எந்த இடத்துல நடத்தினாங்கன்னா குல்மார்க் ஜம்மு காஷ்மீர்ல நடத்தினாங்க. ஓகேவா? இப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி. ஸோ 2020 கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் 13வது, Losoong festival celebrated by the tribal community in dash is usually the time when the farmers rejoice and celebrate their harvest. ஓகேங்களா? ஸோ அறுவடை திருவிழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உத்தராயன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோரி. ஸோ லோரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை திருவிழாவாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லூசாங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு தை முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து தமிழர் புத்தாண்டா இருந்தது. அந்த மாதிரி சிக்கிமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தாண்டா இருக்கிற ஃபெஸ்டிவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லூசாங் ஃபெஸ்டிவல். இது ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர்ல நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர்ல நடக்கும். இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து சிக்கிமுடன் தொடர்புடையது. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சிக்கிம். நெக்ஸ்ட் 14வது, in which of the following states was the 2023 World Squash Championship held? ஓகேங்களா, வேர்ல்டு ஸ்குவாஷ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ், அதாவது பேட்மிண்டன் மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஸ்குவாஷ் மாதிரி வந்து விளையாடுவாங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுச்சு அப்படின்னா வந்து 8 கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் பங்கெடுத்தது. ஸோ யார் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எகிப்து தான் வின் பண்ணாங்க. ஓகேங்களா, யார் வின் பண்ணாங்க? எகிப்து வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. இது எங்கே நடந்ததுன்னா சென்னையில், தமிழ்நாட்டில் MK Stalin அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சார். தமிழ்நாட்டில் எங்கே நடந்தது? சென்னையில் தான் நடந்தது. அதில் எத்தனை கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? 8. ஜெயிச்சவங்க யாருன்னா எகிப்து. தொடங்கி வைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா MK Stalin அவர்கள் தொடங்கி வச்சார். ஓகேவா, நெக்ஸ்ட் ரொம்ப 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 முக்கியமானது. So dash was a star of the Kathak dance form described a Nritya Samragini, the Empress of Dance by Rabindranath Tagore. ஓகேங்களா, நடனத்தின் பேரரசி என்று ரவீந்திரநாத் தாகூர் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. யார் அப்படின்னா வந்து சிதாரா தேவி. ஓகேங்களா, ரொம்ப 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 முக்கியமான ஒருத்தங்க. ஓகேங்களா, ஸோ கதக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிதாரா தேவி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சோனா நாராயண் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிர்ஜு மகாராஜ் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இவங்களை பற்றி கதக்கில் கொஸ்டின் கேட்கலாம்னா இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஓகேங்களா, சிதாரா தேவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பத்மஸ்ரீ விருது வந்து பார்த்தீங்கன்னா 1973ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வாங்கியிருப்பாங்க. இதே வருஷம் தான் சச்சின் டெண்டுல்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து பிறந்தார். ஓகேங்களா, அப்ப சிதாரா தேவிக்கு ரவீந்திரநாத் தாகூர் என்ன பட்டம் கொடுத்திருக்காரு? நிருத்திய சம்ராகினி, அதாவது நடனத்தின் பேரரசி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்திருக்காரு. அப்ப 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சிதாரா தேவி. நெக்ஸ்ட் 16வது, so Rukmini Devi Arundale was associated with which Indian classical dance form? ஓகேங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அலர்மேல் வள்ளின்னு பார்த்தோமா. ஸோ அலர்மேல் வள்ளி 2001 சங்கீத நாடக அகாடமி அவார்டு வாங்கினாங்க. அந்த மாதிரி ஸோ 1950களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியத்தை வந்து ஸோ உலகறிய செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ருக்மணி தேவி அருண்டேல். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கீத நாடக அகாடமி அவார்டு வந்து எந்த வருஷம் வாங்கியிருப்பாங்கன்னா 1957ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பரதநாட்டியத்திற்காக சங்கீத நாடக அகாடமி அவார்டு வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா, அப்போ ருக்மணி தேவி அருண்டேல் எதனுடன் தொடர்புடையவர்கள்னா பரதநாட்டியம். ஸோ 1957ல சங்கீத நாடக அகாடமி அவார்டு வாங்கியிருக்காங்க. ஓகேவா, so next, the length of the men's kabaddi court is dash metre. ஓகேங்களா, கபடி கோர்ட் இப்படி இருக்குமா? ஸோ இப்படி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் பாயிண்ட் இருக்கும். ஓகே, ஸோ லென்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 13 மீட்டர் இருக்கும். ஸோ வித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 10 மீட்டர் இருக்கும். அதே மாதிரி இந்த போனஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 மீட்டர் இருக்கும். ஓகேங்களா, எத்தனை மீட்டர் இருக்கும்? 1 மீட்டர் இருக்கும். இங்கே லென்த்து தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 13 மீட்டர். ஓகேவா, so next, 14வது, so Dree Utsav is celebrated in the state of dash. Dree Utsav dash மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அருணாச்சல பிரதேசம். இந்த ட்ரீ உற்சவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை திருவிழா. ஓகேங்களா? ஸோ அறுவடை திருவிழா ட்ரீ உற்சவ் எங்கே கொண்டாடுறாங்க? அருணாச்சல பிரதேசத்தில் கொண்டாடுறாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் 19வது, who is an acclaimed Kathak dancer with many awards to his credit? பல விருதுகளை பெற்ற புகழ்பெற்ற கதக் நடன கலைஞர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்டிட் பிர்ஜு மகாராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதக்கினுடைய தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1964ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கீத நாடக அகாடமி அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். ஓகேங்களா? இவர் கதக் டான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக பிரபலம். ஓகேங்களா? உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்டிட் பிர்ஜு மகாராஜ். ஸோ இவங்களுடைய ஸ்டூடெண்டாக தான் வந்து யார் இருந்தாங்கன்னா வந்து ஷவனா நாராயண் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஓகேங்களா? ஷோனா நாராயண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 1999 வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சங்கீத நாடக அகாடமி அவார்டு வாங்கியிருப்பாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குரு தான் யாரு? பண்டிட் பிர்ஜு மகாராஜ். அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. இவர் வந்து 1964 என்ன வாங்கியிருக்காரு? என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னா சங்கீத் நாடக அகாடமி அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. When was the Asian Games organised in India for the second time? So Asian Games வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டாவது வாட்டி எந்த வருஷம் இந்தியாவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1982ல பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் எப்போ பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து 1951. ஸோ எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 20வது கேன்சர் சி. நெக்ஸ்ட் 21வது, One of the prominent festivals celebrated in dash is the Medum Mepai, that is an ancestor worship festival. ஓகேங்களா? டேஷ் மாநிலத்தில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்று மேதும் மேஃபை, அதாவது முன்னோர்கள் வழிபாடு விழா ஆகும். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இது எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? தங்களுடைய முன்னோர்களை வழிபடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இது வந்து ரெண்டு ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஒன்று வந்து அசாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசாம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அசாம் மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஸ்டேட்டும் கொண்டாடுறாங்க. யாரு? அருணாச்சல் பிரதேஷ். அவங்க வந்து ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எந்த மாதம் கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து ஜனவரி மாதம் கொண்டாடுறாங்க. அப்போ 21வது கேன்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் 22வது, so Bharati Shivaji and Kanak Rele are exponents of dash. Bharathi Sivaji மற்றும் கனக் ரீலே ஆகியோர் டேஷ் நடனத்தின் புகழ் பெற்றவர்கள் ஆவார்கள். ரொம்ப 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 முக்கியமானவங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கனக் ரீலே. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்மணிகள் தான். ஸோ இவங்க எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோகினி ஆட்டத்துடன் தொடர்புடையவர்கள். ஓகேவா? மோகினி ஆட்டம் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் ஆடுறாங்க. அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, மோகினி ஆட்டம். ஸோ நெக்ஸ்ட் 23வது ரொம்ப முக்கியமானது. Women's World Boxing Championship 2023 was held in which city in India? கண்டிப்பாக இதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? உமன்ஸ் வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் 2023 எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில தான் நடந்தது. இந்தியாவில் நியூ டெல்லியில் நடந்தது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸும் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வாங்கியிருக்காங்க. 4 பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கோல்டு வந்து அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லி. கண்டிப்பாக கேள்வி எதிர்பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் 24வது, the most famous of all Jain festivals Mahamastakabhisheka is performed every 12 years at the Digambara Sacred Complex at dash in Karnataka. ஓகேங்களா? ஸோ மகா மஸ்தாபிஷேகம் அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை எங்க நடக்குது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சமணர்கள் ரெண்டு பிரிவுகள், திகம்பரர்கள், சுதம்பரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுதம்பரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாட மாட்டாங்க. யார் மட்டும் கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து திகம்பரர்கள் மட்டும் தான் கொண்டாடுறாங்க. ஸோ எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சரவண பெலகொலா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. ஓகேங்களா? அது எங்க இருக்குன்னா வந்து கர்நாடகாவில் இருக்கு. ஸோ அந்த சிலையை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பாகுபலி சிலை, அந்த சிலையை வழிபடுறதுக்காக தான் இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? எங்க நடக்குது? சரவண பெலகொலா. சரவண பெலகொலா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா இருக்கு. 24வது கேன்சல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C. Okay, so next last one, who among the following is a Bharatanatyam and Kathakali dancer? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? பரதநாட்டியம் அண்ட் ஒடிசி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சோனால் மான்சிங் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோனால் மான்சிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக இளம் வயதில் பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் விருது வாங்கினாங்க. ஓகேவா? பத்மபூஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1992, பத்ம விபூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2003ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதகளி மற்றும் பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க மிருணாளினி சாராபாய். இது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ்ல என்ன பண்ணாங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்மஸ்ரீ விருது மட்டும் வாங்கியிருக்காங்க. எந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்னா வந்து 1965ல வந்து வாங்கினாங்க. இவங்க ரெண்டுத்துலேயும் வந்து எக்ஸ்பர்ட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரட்சகன் வகுப்புகளுக்கான GK 25 முக்கிய கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே சொல்கிறேன் அப்படின்னா வந்து தனி நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க. ஸோ இந்த வகுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ SSC GDக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மற்றொரு GK வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.